இன்றைக்கு நாம் ஜெபிக்கின்றது என்னை உயிர்ப்பியும். என்ன உயிர்ப்பியும் என்று பார்க்கும்போது, பிசிக்கலாக ஆண்டவரே என் சரீரம் செத்ததை போல இருக்கு ஆண்டவரே, என்னை ஆண்டவரே பிசிக்கலாக உயிர்ப்பியும் ஆண்டவரே, என்னை பலப்படுத்தும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாமும் இந்த காட் மார்னிங்கை ராக் போர்ட் என்று சொல்லப்படக்கூடிய கனடா போர்ட் வாசலிலே இருக்கக்கூடிய சர்ச் ஆஃப் the redeemer என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு ஆங்கிலிக்கன் சர்ச்சின் வாசலிலே இருந்து இந்த God Morning 119வது சங்கீதத்தின் 20வது பாகத்தை தியானிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு இந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார், ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த சர்ச்சோட ஒரு விசேஷம் என்னன்னு பார்க்கும்பொழுது, இது இந்த போட் ஓனர்ஸ்னாலே இந்த சர்ச் நிறுவப்பட்ட காரணத்தினால இதுக்குள்ள இருக்கக்கூடிய இன்டீரியர்ஸ் எல்லாம் எப்படி ஒரு போட்டுக்குள்ள அந்த ரிப்ஸ் இருக்குமோ அது போல வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு மேலாக இது இங்கே செயல்பாட்டிலே இருக்கிறது. ஆண்டவரை பலர் வந்து சேவித்து கொண்டிருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த 119வது சங்கீதத்தின் 20வது பாகத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆனால் இந்த 119வது சங்கீதத்தை பலர் வாசிப்பதே கிடையாது. ஏன் வாசிக்கிறது இல்லைன்னா, ஒரே போல இருக்கிறதே இந்த வசனங்கள்லாம், பெருசா இருக்கிறதே என்று சொல்லி. ஆகவே ஆனாலும் பிரியமானவர்களே, என்னோடு கூட இணைந்து இந்த தியானத்திலே பலர் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள், பலர் கர்த்தருடைய வார்த்தையை ருசி பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று நான் கேள்விப்படும்போது கர்த்தருக்கு முதலாவது கனத்தை செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நீங்க இந்த தியானத்தின் நிமித்தமாக ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீர்களே ஆனால் தயவு செய்து லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அது மாத்திரம் இல்லை, ஷேர் பண்ணுங்க. இது என்னங்க கமர்ஷியலாக சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு லைக் வேணாம், கர்த்தருக்கு லைக்கு. என்னை பிரபலப்படுத்துவதற்காக தயவு செய்து இதை ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம், நீங்கள் பெற்றுக்கொண்ட விடுதலை மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே தான் என்னுடைய வாஞ்சை. பிரியமானவர்களே, இன்றைக்கு தியானிக்க இருக்கின்ற அந்த 20வது பகுதியின் தலைப்பு என்ன தெரியுங்களா? ரேஷ் என்று சொல்லப்படுகின்றது. ரேஷ் என்றால் எளிமை, தாழ்ந்து பணிந்து ஆண்டவரை சேவித்தல் என்று அர்த்தமாம். பிரியமானவர்களே, இதுல முதலாவது வசனம், அதாவது 153வது வசனத்திலே, என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும், உமது வேதத்தை மறவேன் என்று சொல்லுகிறார். அதுல பாருங்க, 154வது வசனம், எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டு கொள்ளும், உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, என் உபத்திரவத்தை பார்த்து, இன்னைக்கு எந்த உபத்திரவத்தோடு நீங்க கடந்து சென்று கொண்டு இருந்தாலும் ஆண்டவர் பார்க்கின்ற தேவனாக இருக்கின்றார், காண்கின்ற தேவன் அவர். இன்றைக்கு உங்களுடைய உபத்திரவத்தை பார்க்கின்றார், உங்களுடைய ஜெபத்தையும் உங்களுடைய கூக்குரலையும் ஆண்டவர் கேட்கின்றார். உமது வேதத்தை நான் மறக்க மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு, எனக்காக யாரும் இல்லை ஆண்டவரே, நீங்க தான் எனக்காக வழக்காடணும்னு சொல்லி என்னை மீட்டு கொள்ளும். நான் அமிழ்ந்து மூழ்கி கொண்டு இருக்கிறேன், இந்த கடல்ல மூழ்கிறத போல மூழ்கி கொண்டு இருக்கிறேன், என்னை மீட்டு கொள்ளும், என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லுகிறார். பல வசனங்களிலே சங்கீதங்களிலே என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லுகின்ற வசனங்களை பார்க்க முடியும். இன்றைக்கு நாம ஜெபிக்கின்றது என்னை உயிர்ப்பியும். என்ன உயிர்ப்பியும் என்று பார்க்கும்போது பிசிக்கலா ஆண்டவரே என் சரீரம் செத்ததை போல இருக்கு ஆண்டவரே, என்னை ஆண்டவரே பிசிக்கலா உயிர்ப்பியும் ஆண்டவரே, என்னை பலப்படுத்தும் உயிர்ப்பியும். என் ஆத்துமா தோய்ந்து போயிருக்கிறது ஆண்டவரே, ஆத்துமாவை உயிர்ப்பியும். என் ஆவிக்குரிய வாழ்க்கை ஆண்டவரே பின்வாங்கி இருக்கிறது ஆண்டவரே, என் ஆவிக்குரிய வாழ்க்கையை உயிர்ப்பியும். என்னுடைய ஆண்டவரே மனம் சோர்ந்து போயிருக்கிறது, மனதிலே என்னை உற்சாகத்தினாலும் உயிர்ப்பியும் என்று சொல்லி வேண்டும் போது கர்த்தர் அவருடைய வார்த்தையின்படி உயிர்ப்பிக்கின்றவராய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, அவருடைய இரக்கங்கள் மிகுதியாய் இருக்கிறது. அவர் 156வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்முடைய இரக்கங்கள் மிகுதியாய் இருக்கிறது, உம்முடைய நியாயங்களின்படி என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் தன்னுடைய வசனத்தின் மூலமாக உங்களை இன்றைக்கு உயிர்ப்பிப்பார். அவருடைய நியாயத்தின் மூலமாக, இரக்கத்தின் மூலமாக, கிருபையின் நிமித்தமாக உங்கள் சரீரங்கள், மனம், ஆத்மா, ஆவி எல்லாவற்றையும் உயிர்ப்பிக்கின்ற தேவனாய் இருக்கின்றார். நீங்கள் அவருக்காய் சாட்சியாய் நிற்பீர்கள். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட இந்த இடத்திலிருந்து நாங்கள் உம்முடைய சங்கீதத்தை தியானிக்கும்படியாக தேவன் பாராட்டின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை உயிர்ப்பியும், நாங்கள் செத்தவர்கள் போல இராமல் உயிரடைந்த சேனைகளாக உமக்காக ஜீவிக்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.